செய்த துரோகம் என்ன? ஒரு சமூக ஆர்வலராக நான் இந்த ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். ஐயா, நான் எந்த திரைப்படத்தினுடைய நடிகருக்கும் ரசிகன்லாம் கிடையாது. அவ்வளவு அதெல்லாம் எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. திரைப்படத்துறையில் எனக்கு இவர் இவர் ரசிகர், இவர் முன்னோடி, அவர் பின்னோடி, அதெல்லாம் நான் விரும்புறதில்லை. எப்பொழுதுமே திரையில் இருக்கக்கூடிய கதாநாயகர்களை நான் எப்பொழுதுமே வந்து அதை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. அதுதான் என்னுடைய ஏ என்னுடைய கொள்கை கோட்பாடு. என்னைக்கு ஒருத்தன் தரைக்கு வந்து இறங்கி களத்துக்கு போராட வரானோ அப்போ நம்ம அவனை தலைவனாக ஏற்றுக்கொள்வதில் தவறு கிடையாது. ஆனால் திரையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் திரையில வந்து அவர் அநிய அநீதிகளை தட்டி கேட்கிறாரு, தீவிரவாதிகளை சுட்டுக் கொல்றாரு அப்படிங்கிறதுக்காக திரையில உள்ளவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது அப்படின்னா அவங்கெல்லாம் கேனப்பை ஊர்ல கிறுக்கு போய் நாட்டாமேன்னு சொல்றவன் நான். நான் விஜயினுடைய ரசிகரோ அல்லது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய உறுப்பினரோ அல்லது அந்த கட்சியில ஒருத்தனோ பொறுப்பாளர்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை. நான் ஒரு நடுநிலையாளராக, ஒரு சமூக ஆர்வலராக நான் இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். எல்லாரும் வந்து ஓட்டு போடும்போதுங்க, நம்ம எல்லாரும் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவோம். அப்படி எல்லாரும் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான் ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவேன்னா நான் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடுவேன். ஏன்னா அது என்னுடைய கருத்துரிமை தானே. அதை நீங்கள் யாரும் சொல்ல முடியாது நீ ஏன் ஓட்டு போடுறேன்னு. நான் ஓட்டு போட போகிறது இவ்வளவு ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டேன்னா இனிமேல் நான் ஓட்டு போட போகிறது யாருக்கு இருக்கும்னா என்னுடைய ஓட்டு என்பது தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கும் இந்த தேர்தலில். இது இது ஏன் அப்படிங்கிறதுக்கான விளக்கங்கள் நான் பல விளக்கங்கள் கொடுத்துருக்குறேன். இப்போ ஒரு இவர் திரையில இருக்கும்போதெல்லாம் எனக்கெல்லாம் விஜயை பார்த்தாவே பிடிக்காதுங்க. திரையில இருக்கும்போதெல்லாம் என் அது நாட்டுக்கு முக்கியம் இல்லை, அது தேவையும் இல்லை, அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் வேணாம். அதனால் நம்மளாம் திரையரங்கு பக்கம் போய் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? நான் திரையரங்குக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சில் போயிருப்பேன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி மூணு நாலில் போயிருப்பேன். எங்கள் சென்னையில் இருக்கும்போது உதயம் தேட்டருக்கு இந்த பத்து ரூபா பன்னெண்டு ரூபா டிக்கெட்டு விற்கும்ல, அப்போ போயிருக்கேன். அப்போனா அது ஒரு என்னைக்காவது ஒரு நாள் சும்மா இருக்கும்போது ஒரு ரெண்டு மூணு படங்கள் பார்க்குறது தான். அதுக்கப்புறம் நான் திரைப்படங்களெல்லாம் போய் பார்த்ததெல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஒரு இப்போ நம்மளும் ஒரு யூடியூப் சேனல் இருக்குங்கிறதுனால திரை விமர்சனங்களில் வரும்போது ஒரு நல்ல படங்கள் வரும்போது நம்ம அதுக்காக பதிவு செய்வோம். மற்றபடி நெருப்பு தமிழனுடைய இந்த மீடியா வந்து நீங்கள் பின்பற்றுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இதெல்லாம் இல்லை. நல்ல விஷயங்களை சொல்லும்போது நல்ல விஷயங்கள் நிச்சயமாக இன்று இல்லைனாலும் என்றாவது ஒரு நாள் போய் சேரும், அவ்வளவுதான். அதை கூவி கூவி நம்ம விளம்பரம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் தேவையும் இல்லை. அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்க. இப்போ நான் விஜயுடைய சார்பாக பேசல, பொதுவாக ஒரு சமூக ஆர்வலராக ஒரு கேள்வி கேட்குறேன். விஜய் தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகம் என்ன? இந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். இப்போ உங்களுடைய பட்டியலில் விஜயின் மீது குற்றச்சாட்டுகள் அப்படின்னு வரும்போது அவர் வந்து ஒரு சுயநலவாதி, சரி. அவர் நாட்டுக்கு எதுவுமே செஞ்சதில்லை, சரி. அவர் ஒரு ஒன் ஒரு கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஃபைவ் குரோர் ஒன்று புள்ளி ஒன்றரை கோடி ரூபாயை வருமானம் ஒன்று ஒன்றரை கோடி ரூபாயை புலி படத்துக்கு வாங்கினதை மறைச்சிருக்கிறாரு, சரி. அதற்கப்புறம் அவர் பண்ணது அதுக்கப்புறம் அவர் பண்ண தப்பு, அந்த கார் வாங்கும்போது இதுக்கு வருமான வரி, ராயல்ஸ் ரால்ஸ் ராயல் காரா, அந்த கார் வாங்கும்போது அந்த காருக்கான வருமான வரி போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ இதுதான் அவரின் மீது சொல்லக்கூடிய நீங்கள் குற்றம். அதற்கு அடுத்த கட்டமாக அவர் கட்சி தொடங்கினார், அது ஒரு குற்றம். அதற்கு அடுத்த கட்டமாக கரூரில் ஒரு நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அடைஞ்சாங்க, அது ஒரு குற்றம். அதற்கப்புறம் இப்போ சமீபத்தில் சிராஜ் அப்படிங்கிற ஒரு ஒரு பையன், வட மாநிலத்தை சேர்ந்த பையன் இப்போ மரணம் அடைஞ்சிட்டாரு, அது ஒரு குற்றம். இப்போ விஜயின் மீது நாற்பத்தி ஒன்பது பேர் vijay கட்சியை ஆரம்பித்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்கன்ற ஒரு குற்றமும் இருக்குது. இதெல்லாம் இருக்குது. இப்போ vijay வந்து நான் அவருக்கு ஆதரவாக பேசலை. ஒருவேளை vijay வந்து இந்த வருமான வரியில் புலிப்படத்துக்கு ஒரு ஒன்றரை ஒன்று புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் அவர் வந்து அவருடைய கணக்கில் சொல்லப்பட்டிருக்கிறது. த எஸ்கேப்டு இன்கம் அப்படின்றதுல வருமான வரி கணக்குக்காக அவர் காட்டியதாக சொல்லப்பட்டிருக்கு. இது இரண்டாயிரத்தி பத்தொம்போது ஜூன் முப்பதாம் தேதிக்குள்ளே இதுக்கான வருமான வரி தாக்கல் பிரச்சனைகளை நம்ம இந்திய அரசாங்கம், மத்திய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த வருமானத்துறை இந்த நிறுவனம் வந்து இதற்காக ஒரு சொல்யூஷனை, தீர்வை கொண்டு வந்திருக்கணும். அவங்க செய்யலை. ஆனால் அதை செய்யாமல் அதனுடைய காலாவதி என்பது மூன்று ஆண்டுகள் தான். அதை வந்து நம்ம அரசினுடைய குறை. இப்போ vijay வந்து கட்டலை, உண்மையிலே vijay ஏமாத்திட்டாருன்னு வைங்களேன். vijay ஏமாத்திருந்தா அவர் வருமான வரி தாக்கல் பண்ணி அந்த மூன்று வருடத்திற்குள்ள அதற்கான அதற்கான இந்த மூன்று வருடத்திற்குள்ள ஃப்ரம் அமெரிக்கா பாஸ், இந்த மூன்று வருடத்திற்குள்ள அதற்காக இந்த வருமான வரி துறை துறை என்ன பண்ணியிருக்கணும், அதற்காக தாக்கல் பண்ணி அதற்கு வந்து ஒரு ஒரு தீர்வை கொண்டு வந்திருக்கணும். அவங்க செய்யலை. அது அவர்களுடைய தப்பு, நூறு சதவீதம் வருமான வரியினுடைய தப்பு. அதற்கப்புறம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இவங்க தான் அப்பீலுக்கு போகிறாங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டுக்கு போனது இப்போ தான் சமீபத்தில் அதுக்கு ஒரு தீர்வு வந்துச்சு, நீங்கள் கட்டணுங்க அப்படின்னு வந்துச்சு. அப்போ அவர் கணக்கு காட்டியிருக்காரு, அவர் கணக்கு காட்டியிருக்காரு, அந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் குரோருக்கு கணக்கு காட்டியிருக்கிறாரு. அது வருமான வரியினுடைய தவறு. அந்த அமைச்சர் இருக்கிற வேலை செய்யணும்ல, அது ஒரு பக்கம் இருக்குது. அதற்கு அடுத்து அப்படியே இன்னொரு விஷயம், இந்த ரோல்ஸ் ராயல் காரு, அதற்கு வந்து அவர் அவரே போயிட்டார். அவரே போய் நான் வந்து கார் வாங்கியிருக்கிறேன், இந்த ஏற்றுமதியில் நீங்கள் இவ்வளவு காசு வசூலிக்கிறீங்க, இதை கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு அவரே கோர்ட்டுக்கு போனார். இது நடந்துச்சா? இது ரெண்டுக்குமான உங்களுக்கு ஒரு தீர்வு வந்துடுச்சு. இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் குரோர் வந்து அவர் இந்த வருமான வரியில் எஸ்கேப்டு இன்கம் அப்படின்னு ஒன்றை கணக்கு காட்டியிருக்கிறாரு. அதை வந்து வருமான வரி தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. இதற்கு வருமான வரித்துறை வந்து இதற்கான பதில் அளிக்கலை. அதை ரெண்டு மூணு வருடத்துக்குள்ளே அவங்க சொல்லியிருக்கணும். இதெல்லாம் அவங்க சொல்லலை அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. அது யாருடைய பிரச்சனை? அரசோட பிரச்சனை, விஜயோட பிரச்சனை இல்லை. இது ரெண்டு தான். க கரூரில் நீங்கள் ஒரு பிரச்சனைகளை, நம்ம கரூரில் என்ன பண்ணோம், கரூரில் இந்த நாற்பத்தி ஒரு பேருனுடைய மரணம், அது vijay அப்படிங்கிற ஒரு மனிதருக்காக கூடிய கூட்டம், அது உலகம் அறிந்த ஒன்று தான். ஆனால் இதை அரசு என்ன பண்ணுச்சு, அரசு, க மாவட்ட ஆட்சியர்கள், காவல்துறை அதிகாரிகள் இவங்களெல்லாம் மெத்தனமாக இருந்ததுனாலையும் இதனால் ஏற்பட்ட ஒரு அசம்பாவிதம், அநீதி, இது ஒரு திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு அசம்பாவிதம். இதற்கு ஒரு தீர்வு வந்துருச்சு.
இப்போ vijay வந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணாருன்னு சொன்னீங்கல்ல, ஒரு வேளைங்க அவர் ஒரு ஒன்று ஒன்றரை கோடி ரூபாய் ஏமாத்திட்டாருங்க, சரி, ஒன்றரை கோடி ரூபாய் ஏமாத்திருக்கிறாரு, சரி. அதுக்கப்புறம் இன்னொரு இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, த்ரிஷாவோடு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் வருது. இப்போ vijay த்ரிஷாவோடு இருக்கிறது, இப்போ த்ரிஷா யார்? உங்கள் அக்காவை கூட்டிகிட்டு போயிட்டாரா, இல்லை உன் தங்கச்சியை கூட்டிகிட்டு போயிட்டாரா? இல்லை இல்லை. இப்போ கேள்வி கேட்குறானுங்கல்ல, நான் எல்லாரும் கேட்குறேன், உன் குடும்பத்திலிருந்து உன் அக்காவையோ உன் தங்கச்சியோ இல்லை உங்கள் வீட்டில் உள்ள பொம்பளைங்களா அவர் கூட்டிகிட்டு போயிட்டாரா? இல்லை இல்லை. த்ரிஷாங்கிறவங்க அவங்க ஒரு நடிகை, அவரோட கொலிக், சக ஊழியர் அவங்க. அவங்க கூட அவர் பேசுகிறாரு, பேசலை, பழகுறாரு, பழகலை, அது ஒரு பக்கம். உன் பொண்டாட்டி எதுவும் கூட்டு கூட்டிட்டு போயிட்டாரா? இல்லை இல்லை. இப்போ என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிட்டாருன்னா பிரச்சனைங்க. என் பொண்டாட்டியை vijay கூட்டிகிட்டு போயிட்டாருன்னு சொன்னால் நான் வந்து அவரை குறையும் குற்றமும் சொல்லலாம். ஆனால் இங்கே vijay வந்து எவன் வீட்டில் உள்ள அக்கா தங்கச்சியும் கூட்டு போகலை, கையை பிடிச்சி இழுக்கலை, எவன் பொண்டாட்டியும் கூட்டிகிட்டு போகல. அப்படி இருக்கும்போது அவர் மீது எப்படி குற்றம் சொல்லுவீங்க? இதுதான் அவர் தமிழ்நாட்டுக்கு செஞ்ச துரோகமா? அதிமுக ஆட்சியிலையும் திமுக ஆட்சியிலையும் மாறி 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 கையெழுத்து போட தெரியாதவன், வெள்ளை கட்டி வித்தவன், வெங்காயம் வித்தவன், வத்தல் மிளகா வத்தல் வித்தவன், சோத்துக்கு வழி இல்லாமல் தெரிஞ்சவன், இவனெல்லாம் அமைச்சராகி அதிமுக திமுகவில் கோடி கோடியாக கொள்ளையடிச்சு கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கான சொத்துக்களை வச்சிருக்கிறாங்க. இவங்களையெல்லாம் போய் கேள்வி கேளுங்கடான்னா அதை வந்து இங்கே எவனும் கேட்கறது இல்லை. அதை விட்டுப்புட்டு நேரம் இங்கே வந்துடுவான். என்னமோ உன் வீட்டில் உள்ள பொண்டாட்டி பிள்ளைய கையை, உன் பொண்டாட்டி உன் உன் வீட்டில் உள்ள பொம்பளை பிள்ளைங்களை கையை பிடிச்சி இழுத்து இவர் கூட்டிகிட்டு ஓடி போயிட்ட மாதிரி. என்னங்கடா அது, என்ன உருட்டது? அப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு சூழ்நிலைகள் இருக்குன்னா, எவனும் கட்சியை ஆரம்பிக்கக்கூடாது, எவனும் வந்துடக்கூடாது, நல்லது செய்யறன்னு எவனும் வந்துடக்கூடாது. இப்போ vijay செஞ்ச ஒரே ஒரு துரோகத்தை நான் பட்டியலிட்டுட்டேன். இதுதாங்க அவர் மேலே இருக்கக்கூடிய துரோகம்னு சொல்கிறானுங்க, பட்டியலிட்டுட்டேன். இப்போ இந்த பட்டியலிட்டதில் vijay வந்து விஜயால தமிழ்நாடு பாதிக்கப்பட்டுச்சு, பொதுப்பணித்துறையில் பாதிக்கப்பட்டுச்சு, நீர்வளத்துறையில் பாதிக்கப்பட்டுச்சு, கனிம வளத்துறையில் பாதிக்கப்பட்டுச்சு, மக்களினுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுச்சு, மற்ற மக்களினுடைய வருமான வருமான வரியெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு கோடி கோடியாக கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாரு. இதில் ஏதாவது விஜயின் மீது தனிப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கா? இருக்கா? நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, இதுல ஏதாவது ஒன்று இருக்கா? ஒருத்தன் தமிழ்நாட்டுக்கு இந்த இப்ப விஜய்ங்கிற ஒரு மனிதர் ஒரு தமிழ்நாட்டிற்கு ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சது மட்டும்தான் அவங்களுக்கு குற்றம். அவரு அவர் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கலைன்னா நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம். அவர் த்ரிஷா கூட இருக்கலாம், நயன்தாரா கூட இருக்கலாம், அவர் யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அதற்கப்புறம் அவர் பொண்டாட்டியோடு இருக்கலாம், இல்லை பொண்டாட்டி இல்லாமலும் இருக்கலாம், அவர் வப்பாட்டியோடும் இருக்கலாம். இதுதான் பேசிட்டு இருக்கிறான். ஏயா, அதாவது சினிமாங்கிறதும் பொதுத்துறை தான், சினிமாங்கிறதும் பொது வாழ்க்கை தான், சினிமா என்பதும் பொது வாழ்க்கை தான், அரசியல் என்பதும் பொது வாழ்க்கை தான். சினிமா என்பது எப்படி தனிப்பட்ட வாழ்க்கையாகும்? தனிப்பட்ட ஒரு வாழ்க்கைனா இப்ப நானே பொது வாழ்க்கையில தான் இருக்கிறேன்னு சொல்றேன். இப்ப நான் என்ன என்னோட யூடியூப் சேனல்ல என்ன மில்லியன் கணக்கான ஃபாலோவர்ஸா இருக்கிறாங்க, மில்லியன் கணக்கான மில்லியன் கணக்கான மக்களா பாக்குறாங்க. ஒரு பத்தாயிரம் பேர் பார்ப்பாங்க, இருபது முப்பதாயிரம் பேர் பார்ப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா இதுவே பொது வாழ்க்கை தான்யா. பொது வாழ்க்கைனா அவர் சினிமாவுக்கு சினிமாவுக்கு ஒருத்தர் வந்திருக்கும் போது பொது வாழ்க்கை தான். ஒரு கமர்ஷியல் லைஃபுக்கு வந்ததுக்கு அப்புறம் அது பொது வாழ்க்கை தான். நீங்க தனிப்பட்ட ஒரு முறையில டீயை போட்டு வீட்டுல குடிச்சீங்கன்னா அது தனிப்பட்ட ஒரு விஷயம். நீங்க போய் ஒருத்தன் டீ கடையில போய் டீயை வாங்கி குடிச்சீங்கன்னா அது பொது விஷயம். அது பொது இருக்கும்போது அதுல வந்து நீ வந்து ஸ்ட்ராங்கா போட்டுட்ட, லைட்டா இருக்கு, சீனி தூக்கலா இருக்கு, இல்லை சீனி கம்மியா இருக்கு அப்படின்னு நீ ஃபைட் பண்ணலாம். ஏன்னா அது உன்னோட உரிமை. ஏன்னா அவன் ஒரு பொது வாழ்க்கைக்கு பொது தொழிலுக்கு வந்திருக்கிறான். தொழில் என்பது பொது உடைமை தான். தொழில் என்பது பொதுவானது. அப்ப தொழில் என்பது வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படுவது, அது பொதுவானது. அந்த பொதுவானதாக இருக்கும்போது அந்த அதுதான் பொது வாழ்க்கைங்கிறது. சினிமாவில் நடிக்கும்போது தனிப்பட்ட வாழ்க்கை, அவர் வந்து அரசியலுக்கு வந்தால் மட்டும் பொது வாழ்க்கைன்னு சொல்றது பைத்தியக்காரத்தனமானது. ஊர்ல இருக்கிறவன் பூரா முட்டா பயலுங்க. ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கு கூட அறிவு இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அறிவுங்கிறது கிடையாது. சோத்தா திங்கிறானுங்களா வேற எதுவும் திங்கிறானுங்களான்னு தெரியல. இது எப்படி பொது வாழ்க்கை? சினிமாவில் இருக்கிறது வந்து தனிப்பட்ட வாழ்க்கையா, அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பொது வாழ்க்கையா? என்னங்கடா உருட்டா இருக்கு இது? எங்கேயாவது போய் சொல்லுங்க. இது எங்கேயாவது சொல்ல முடியுமாங்க? இது எவ்வளவு பெரிய அவதூறு, எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் அது. ஒரு மனுஷன் பத்து பேருக்கு தெரிகிற மாதிரி வந்துட்டாவே பொது வாழ்க்கை. ஒண்ணுமே இல்லைங்க. நான் ஏர்போர்ட்டில் போய் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஏர்போர்ட்டுக்கு போய் நான் நிற்கிறேன், லைனில் நிற்கிறேன். லைனில் நிற்கும்போது அப்போ கஸ்டம்ஸ் ஆஃபீஸர் கேட்குறாரு. என்ன தெரியுமா கேட்டார்? நான் லைனில் நின்றுட்டு இருக்கிறேன். பார்த்தாரு, என்ன பார்த்தாரு, நீங்கள் எங்கேருந்து வரீங்கன்னாரு. கனடாவிலேருந்து வரேன் சார். கனடாவில் என்ன பண்ணுறீங்கன்னாரு. ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் சார் அப்படின்னு. இல்லையே, அப்படியா, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னாரு. சார் நான் இப்போ நானே கிட்டத்தட்ட ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் சார் ஊருக்கு வரேன், கல்யாணத்துக்கு வந்திருக்கேன் சார். இல்லை இல்லை உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே அப்படின்னாரு. எங்கேயோ பார்த்துருக்கீங்களா? எனக்கு தெரியலையே சார், எங்கே பார்த்துருக்கீங்கன்னு. ஆ நீங்கள் யூடியூபரா அப்படின்னு கேட்டார். சரி ஆமாம் சார். நீங்கள் நெருப்பு தமிழன் தானேன்னாரு. இது ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கஸ்டம்ஸ் ஒரு ஆஃபீஸர். அப்போல்லாம் என்னோட காணொலிகள்லாம் பயங்கர பீக்கில் இருந்த காலகட்டம், பயங்கரமாக இருந்துச்சு ஒரு காலகட்டங்களில். அப்போ அவர் கேட்குறாரு. அப்போ அவர் கேட்கும்போது அவர் ஒரு வார்த்தை பதிவு செய்கிறாரு. நல்லா சிறப்பாக செய்கிறீங்கங்க. என் மகனுக்கு நான் கனடாவுக்கு வேலை வாய்ப்பு தேடும்போது உங்கள் வீடியோ வந்துச்சு. உண்மையிலேயே நீங்கள் செய்கிறது சேவை, பெரிய சேவைங்க. நான் கூட டெய்லி ஒரு பத்து பேருக்கு ஸ்டாம்ப் அடித்து தான் அனுப்பிச்சி விட்றேன். அதுவே பெரிய சேவைன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் செய்கிறது தாங்க இந்த சேவை தாங்க தேவை. பொது வாழ்க்கையில் ஈடுபடுங்க. வெளிநாட்டுக்கு போகிறவனெல்லாம் உலகத்தை மறந்துடுறான், ஊரை மறந்துடுறான் அப்படின்னு ஒரு வார்த்தை பதிவு பண்ணார். அவர் என் கூட கடைசி வரைக்கும் ஏழு எட்டு வருஷம் தொடர்பில் இருந்தார் அந்த ஐயா. சமீப காலங்களில் என்னோட ஒரு ஃபோனுக்குன்னு எல்லாம் உடஞ்சி போனதுனால அதில் அவருடைய தொடர்புகள்லாம் போயிடுச்சு. இல்லைன்னா எனக்கெல்லாம் இப்போ கிடைத்த தொடர்புகள் என்பது இப்படி தாங்க. பொது வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். பொது வாழ்க்கையில் வருவது, பொது வாழ்க்கையில் ஈடுபடும் போது அவதூறுகள் இருக்கும், அவமானங்கள் இருக்கும், தோல்வி இருக்கும், அசிங்கம் இருக்கும், இது எல்லாமே இருக்கும். ஆனால் பொது வாழ்க்கைக்கு வருவதற்கு ஒருத்தனுக்கு தைரியம் வேண்டும்.
அந்த தைரியம் என்பது நான் விஜய விஜய தைரியமாக ஒருத்தனை பார்க்குறேன். நான் வந்து இளைய தளபதினு படத்துல பார்க்கும்போது எனக்கு வந்து அது அதுல I am not impress with it. அதுல எனக்கு அவர் மீது வந்து ஒரு சதவீதம் கூட அவர் மீது எனக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இல்லை. ஆனா இன்றைய காலங்கள்ல அவரை நான் மதிக்கிறேன். இன்னைக்கும் சொல்றேன், தமிழக வெற்றி கழகத்திற்காக எதையும் செய்வதற்கு தயார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் நானும் இருக்கேன். உண்மை. அந்த அதுக்கு அந்த கட்சியில பயணிக்கணும், நான் விஜயோட ஃபேனா இருக்கணும், விஜயோட விசிறியா இருக்கணும், நான் அப்படிலாம் எனக்கு அவசியம் இல்லை. ஒரு கட்சியை வந்து ஒரு கட்சியை வந்து ஒருத்தன் அரசியல் பொது வாழ்க்கைக்கு ஒருத்தன் இவ்வளவு தில்லா வந்து நிக்கிறான்னா அவன் தான் என் மனுஷன், அவன் தான் என் மானமுள்ள ஆம்பளை. அவனோட அவன்கிட்ட வாங்கி குடிச்சாலும் உங்களுக்கு எல்லாம் புத்தி வராதுன்னு தான் நான் சொல்லுவேன். அரசியல்வாதிகளா இருக்கிறவன் இன்னைக்கு வந்து அவர்கிட்ட அவரை எதிர்பார்த்து எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கிறான். காத்துக்கிட்டு இருந்துட்டு அவர் வருவாரு, அவர் வந்து வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துவாரு, அவர் வந்ததுக்கு அப்புறம் இது நடக்கும் அது நடக்கும், நான் முதலமைச்சராவேன், வெற்றி பெறுவேன், அப்படி இப்படி நின்னவன் பூரா கடைசியா என்ன ஆயிடுச்சுன்னா, இப்ப அவர் வரலன்னு தெரிஞ்ச உடனே மாறி மாறி இவன் இப்படி பேசுறான், இங்கிட்டு இப்படி பேசுறான், அப்படி ஒரு நேற்று ஒரு யூடியூபரோடைய இதை பாக்குறேன். அவர் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில அவர் இருந்திருந்தா நான் கண்டுக்க மாட்டேன், கடந்து போயிடுவேன். அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு, அரசியல் பொது வாழ்க்கை, சினிமா என்பது எப்படி தனிப்பட்ட வாழ்க்கையாகும்? ஏயா சினிமா என்பது எப்படியா தனிப்பட்ட வாழ்க்கை? கோடான கோடி ரசிகர் வச்சிருக்கிறாரு, அது எப்படி தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையாகும்? எப்படி தனிப்பட்ட வாழ்க்கையாகும்? ஊர்ல இருக்கிறவன்லாம் ரெண்டாயிரம் ஓவா வாங்குறதுக்கு ஒரு யூடியூப் சேனல்ல என்னென்ன பேச்சு பேசுறாங்கிறீங்க? இந்த திமுக காரன், அதிமுக காரன், பாஜக காரன் என்னென்ன பேச்சு? ஏன் நாம் தமிழர் கட்சிக்காரன் எடுத்துக்கோங்க, என்னென்ன பேச்சு பேசுறான்? என்னமோ நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவன்லாம் உத்தம புத்துறன், இவனெல்லாம் அடே அப்பா, எங்க அண்ணன் சீமானுடைய வாழ்க்கையை எடுத்தோம்னா கிழிச்சு நாரி தொங்க விடலாம், நாத்தம் எடுத்து போயிடும். ஆ மம்மி படத்துக்குள்ள எல்லாம் மண்டவோட மறைச்சு வச்சிருக்கிற மாதிரி அண்ணனோட தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம். அண்ணன் செய்யாத அயோக்கியத்தனம் இருக்குதா? ஆ அண்ணன் செய்யாத அயோக்கியத்தனம் இருக்குதா? அண்ணன் குடிக்காத சரக்கு இருக்குதா? இல்ல அண்ணன் செய்யாத அட்டூழிய அநியாயம் இருக்குதா? அவரை பத்தி பேச முடியுமா? விஜயாவது வாழ்க்கை வரலாறு பேசல, அண்ணன் தமிழர்களுடைய பாரம்பரிய வரலாறே பேசிட்டு இருக்காப்புல. அப்படி பரம் பாரம்பரிய வரலாறு அண்ணன் பேசும்போது அண்ணன் நாக்கு மட்டும்தான் பேசுது, அண்ணனுடைய நாடி நரம்பு பேசுமா? அண்ணனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எடுத்தோம்னு வைங்க, என்ன ஆகும்? இந்த சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருக்கிறானே, அவனோட வாழ்க்கை தெரியுமா? அவன் யாரை கல்யாணம் பண்ணியிருக்கான் தெரியுமா? அவன்கிட்ட என்னைக்காவது அவன் யூடியூப் சேனல்ல போய் ஒரு கேள்வியை கேளுங்க, நீ யாரடா கல்யாணம் பண்ணிருக்கிறேன்னு கேளு கேளுங்க. அதுக்கு என்ன தெரியுமா, அவன் யாரை கல்யாணம் பண்ணிருக்கான்னு கேளுங்க. மாப்பிள்ளை அவரு போட்டிருக்க சட்டை இந்து, அந்த கணக்கு தான் அவனோட வாழ்க்கைய. நீ என்ன பெரிய உத்தம புத்திர மாதிரி அவரை கேள்வி கேட்கிற? நீ ஒரு திருமணம் செய்வதற்கு சாட்டை துரைமுருகனுடைய கதையை ஒரு சும்மா சுருக்கமா சொல்றேன். மதுரையில ஒரு மா தென்மண்டல பொறுப்பாளர் ஒருத்தர் இருந்தார். அவர்கிட்ட போய் நகை வாங்குறேன்னு சொல்லி அவரை ஏமாத்தி அந்த அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் பிரச்சனையாகி அந்த அம்மா தீக்குளிச்சு இறந்து போச்சு. சாட்டை துரைமுருகன் மீது வழக்கு பதிவு பண்ணாங்களா இல்லையா? கடைசி வரைக்கும் அந்த காசை கொடுக்கலங்க. அவ்வளோ பெரிய திருட்டு திருட்டு மொல்ல மாதிரி பையன் இவன் அவரை விஜய கேள்வி கேட்கிறான். அப்போ பொது வாழ்க்கையில எல்லாரும் கேள்வி கேளுங்க, தப்பு கிடையாது. ஆனால் நீ உத்தமனாக இரு, உன் அண்ணன் பெரிய உத்தமனா? நீ விஜய் ஆயிரம் கேள்வி கேட்கல, சீமான் பெரிய உத்தமனா? சீமானோட பெரிய வாழ்க்கை பெரிய உத்தமனான வாழ்க்கை. சீமானுடைய வாழ்க்கையெல்லாம் எடுத்து போட்டோம்னா நாரி நாத்தம் எடுத்து போயிடும்.
நாரி நாத்தம் எடுத்து போயிடும். மம்மி மண்டை ஓடு மாதிரிங்க சீமானுடைய வாழ்க்கையெல்லாம் கேவலமான ஒரு வாழ்க்கை. இன்னைக்கு அவர் வந்து நான் மிட்டா அப்படியே அப்படியே மெதுக்கா வாழ்றாப்புல. சரி, தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எடுத்தோம்னா நார் அடிச்சு போடுவேன் நெருப்பு தமிழா. நெருப்பு தமிழனுக்கு இன்னொரு முகம் இருக்கு, இன்னொரு முகம் ஒன்று இருக்கு, அதை எவனும் பார்க்கல. இன்னும் பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி போக வேண்டாம்னு நினைக்கிறேன். இன்னொரு முகம் ஒன்று இருக்கு, அது வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அரசியலை பொறுத்த வரைக்கும் நீ vijay வந்து என்ன துரோகம் பண்ணாரு, எவன் குடியை கெடுத்தாரு, எவன் வீட்டு பொம்பளைய கையை பிடிச்சி இழுத்தாரு, எவன் வீட்டு பொண்டாட்டி தாலியை அறுத்துக்கிட்டு போனாரு, எவன் வீட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு ஓடி போனாரு, இதுல ஏதாவது vijay வந்து தப்பு பண்ணியிருக்காருன்னா சொல்லு. ஏதாவது அவர் பண்ணியிருக்கிறாரு, அவரால் வந்து இந்த தவறுகள் நடந்திருக்குதுன்னு சொல்லு. ஏன்டா அரசியலுக்கு அவர் வந்தாருன்னா அவரை எதிர்ப்பதற்கு உனக்கு அரசியல்ல துப்பு இல்லைன்னா, அவர்கிட்ட துப்பு இல்லைன்னா கட்சியை கட்சியை கலைச்சிட்டு ஓடிரு. எதுக்கு விமர்சனம்? விமர்சனம் பண்ணது ஆரோக்கியமா விமர்சனம் பண்ணு. தேர்தல் வருது, vijayக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லு, அவர் களத்துல இல்லைன்னு சொல்லு, அவர் களத்துக்கு வர்றது இல்லை, அவருக்கு அவர் களப்பணிகள் செய்வதில்லை, அவர் செய்யவும் மாட்டாரு, அவர் திருப்பி படத்துக்கு போயிடுவாரு, இவருக்கு ஓட்டு போடாது சொல்லு, உன்னுடைய உரிமை. அதெல்லாம் இங்க யாரும் தவிர்க்க போறதில்லை. ஆனால் vijayயினுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சனம் செய்வதற்கு எந்த நாய்க்கு அதிகாரம் இருக்கு? ரெண்டாயிரம் ஓவா வாங்கிட்டு பேசுறல்ல, இதை விட விபச்சாரத்தை விபச்சாரத்தினுடைய அறிகுறி வேற என்ன இருக்கு? பொம்பளையா இருந்தா ரெண்டாயிரம் வாங்கிட்டு ஒருத்தன்ட்ட படுக்கிறா, இவன் பத்திரிக்கைக்காரன்ற போர்வையில ரெண்டாயிரம் ஓவா வாங்கிக்கிட்டு அவங்ககிட்ட உட்காந்து பேசுறான். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க? ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா விபச்சாரி படுப்பா, இவன் படுக்காம உட்காந்து பேசிட்டு இருக்கிறான். இதுதான் வித்தியாசம். கேட்டா மூத்த பத்திரிகையாளர்லாம், ஒரு ஒரு பெரிய மூத்த பத்திரிகையாளர், இவன் பெரிய மூத்த பத்திரிகையாளர். மூத்த பத்திரிகையாளர்னா மூத்த பத்திரிகையாளருடைய முதுக போய் பாருங்க எவ்வளவு அழுக்கு இருக்கும்னு. நீ விமர்சனங்கள் என்பது ஆரோக்கியமாக செய்யப்பட வேண்டும். அந்த ஆரோக்கியமான விமர்சனங்கள் என்பது நீ கொண்டுகிட்டு போ, நல்லா பேசு, எல்லாரும் vijayயை பத்தி பேசு, விமர்சனங்கள் செய். தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எடுத்துவிட்டு இது பேசுறீல்ல, இதைத்தான் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நீ உண்மையில சொல்றேங்க, நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு ஒருத்தன் பிறந்திருந்தான், நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தவன் ஒரு கட்சியில இருக்கிறான், பயணிக்கிறான், பெரிய பொறுப்பாளராக இருக்கிறான்னா, நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன். நீ நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்திருந்தேன்னா இந்த பதில் சொல்லு. vijay வந்து தமிழ்நாட்டுக்கு இந்த துரோகத்தை பண்ணதுனால மக்கள் எல்லாம் அழிஞ்சு ஒளிஞ்சு போயிட்டாங்க. உடனே சொல்லுவான், இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணம் அது வந்து நாட்டினுடைய ஒரு ஒரு மாநிலத்தினுடைய பிரச்சனை, அது ஒரு மாநிலத்தினுடைய அரசினுடைய குற்றம், காவல்துறை அதிகாரிகளினுடைய குற்றம், அது நிர்வாகத்திறனுடைய குற்றம். vijay வந்து யாரையும் துப்பாக்கி படத்துல மாதிரி துப்பாக்கி எடுத்து டிஷ்யூம் டிஷ்யூம்னு சுடலை, அவர் யாரும் கத்தி துப்ப கத்தி படத்துல மாதிரி கத்தி எடுத்து யாரையும் குத்தலை. ஆ? அதனால இதில் இதெல்லாம் எதுவுமே நடக்கலை. இதெல்லாம் ஒரு அம்மையார் ஜெயலலிதா குளிக்கும்போது அத்தனை பேர் செத்து போனாங்களே, அப்ப அதுக்கு என்ன சொல்லுவீங்க? அந்த அம்மா என்ன சொன்னாங்க? நான் பாட்டு குளிக்க போனேன்ப்பா, குளிக்க போனதுக்காக இவங்க செத்தா நான் என்ன பண்ண முடியும் சொன்னாங்களா இல்லையா? அதற்கப்புறம் போர் நடந்தா ப பத்து பேர் ச போர் நடந்தால் பல ஆயிரம் பேர் சாகத்தான் செய்வாங்கன்னு அம்மையார் சொல்லலையா? இதெல்லாம் அம்மையார் சொன்னது, எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் vijay அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அவரு அவரோட எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், இல்லை அவரோட கவுன்சிலர்கள்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்ணி கோடி கோடியாக கொள்ளையடிச்சுட்டு போயிட்டாங்க, அவங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு குற்றச்சாட்டுகளை வைங்க. நான் நிச்சயமாக நூறு சதவீதம் நம்ம ஏற்றுப்போம். ஆனால் ஒரு புதியதாக வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியை அவர் அந்த துரோகம் பண்ணிட்டாரு, இவர் இந்த துரோகம் பண்ணிட்டாரு, அவர் வந்து ஒன்றரை கோடி ரூபா கட்டாமல் போயிட்டார். ஒன்றரை கோடி ரூபா கட்டாமல் போனதுக்கு தான் வ- வழக்கு வழக்கு தொடர்ந்துருக்கிறாரு. அதுக்கு காரணங்கள் கொடுத்துருக்குறாங்க, அதற்கான வழக்குகள் இருக்கு. அவர் வருமானம் அந்த காரினுடைய வ- அதிகமான நீங்கள் வருமான வரியை போட்டிருக்கிறீங்கன்னு சொல்லி அதற்கு ஒரு அவர் தான் போய் கோர்ட்டில் வந்து வழக்கு தொடர்ந்துருக்கிறாரு. இப்போ இது எல்லாமே அ, ஏற்கனவே வந்து இதெல்லாம் ஏற்கனவே வந்து நீதிமன்றத்துக்கு போயிடுச்சு. இது போகாம நீங்க ஏமாத்திட்டீங்கன்னு நீதிமன்றம் இவர் மீது வழக்கு தொடர்ந்தா பரவாயில்ல, இவர் போயிட்டாரு. அப்படி இருக்கும்போது ஒருவேளை அவர் வெறும் ஒன்றரை கோடி ரூபாயை ஏமாத்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் ஒன்றரை கோடி அது வருமான வரியில வரவு செலவு கணக்குகள்ல தான் அது அது பிரச்சனையே தவிர மக்களினுடைய காசுகளை கொள்ளையடிக்கல. இல்ல உங்ககிட்டயோ என்கிட்டயோ இருக்கிற காசுகளை நம்ம நிலத்தை விற்று அவர் எடுத்துட்டு ஓடல இல்லை, அப்படி எதுவும் செய்யல இல்லை. நம்ம எல்லாம் கட்டுற வருமான வரியெல்லாம் அவருக்கு தான் போகுதா? விஜய்ன்ற ஒரு ஆளுக்கு தனிப்பட்ட ஆளுக்கு போகுதா? இல்லை இல்லை. இங்கே பொறுத்த வரையில ஒரு தம் விஜய் தமிழ்நாட்டுக்கு இந்த துரோகத்தை பண்ணிட்டாரு. விஜய் தமிழ்நாட்டுக்கு இந்த துரோகத்தை செஞ்சதுனால தான் விஜயால அஹ், விஜயை நாங்கள் வந்து அழிக்க நினைக்கிறோம், ஒழிக்க நினைக்கிறோம், விஜய் வரக்கூடாது அப்படின்னு இதை சொல்லு. இல்லை விஜய் வந்து அமெரிக்கா அமெரிக்காக்காரன், ஆஸ்திரேலியாக்காரன், நியூசிலாந்துக்காரன், அஹ், கனடா கனடியனு, அதனால தான் நாங்கள்லாம் எதிர்க்கிறோம் சொல்லு. சரி, மாற்று கருத்து இல்லை, அதுவும் நியாயம். இல்லை விஜய் வந்து என் வீட்டில் உள்ள பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போயிட்டாரு, என் வீட்டில் உள்ள தங்கச்சி எங்கச்சி எல்லாம் தள்ளிட்டு போயிட்டாரு அப்படின்னா சொல்லு, நியாயம். இல்லை விஜய் வந்து என் வீட்டில் உள்ள கொள்ளை என் பட்டா சிட்டாலாம் எடுத்துகிட்டு போயிட்டாப்புல, அவர்கிட்ட தான் இருக்குது, அப்படி செஞ்சால் நியாயம் சொல்லு. விஜய் இதில் ஏதாவது ஒன்று த- தப்பு பண்ணியிருக்கிறாரா? அவர் சம்பாரிச்சிருக்கிறாரு, அவர் தனிப்பட்ட விமானத்தில் போறாரு, அவர் ஜெட்டில் போறாரு, ஜொட்டில் போறாரு, உனக்கு என்ன பிரச்சனை? அது அவரோட பாதுகாப்பு, அவருடைய பிரச்சனை. உன்கிட்ட காசை வாங்கி இல்லை ஆயிலுக்கு ஆயிரம் ரூபா தலைக்கு கொடுங்க நான் ஜெட்டுக்கு போகணும்னு சொல்லி நிதி வசூல் பண்ணா தப்பு. அது அவர் ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறாரு, அவரே ஒரு கட்சியை சொந்தமாக து- துவங்கி அதுல ஒரு அவரே ஒரு தலைவராக இருக்கிறாரு. அவர் சொன்னா தான் எதுவும் செல்லுபடியாகுங்கிற ஒரு சட்டத்திட்டத்தை கையில் எடுத்து வச்சிருக்கிறாரு. மற்றவர்களுக்கு எந்த அதிகாரமும் கொடுக்கல. தான் கட்சி, தன்னுடைய தலைமை, தன்னுடைய நிர்வாகம், தான் சொல்றதை தான் எல்லாரும் கேட்கணுங்கிற ஒரு கட்டமைப்புகளை வச்சிருக்கிறாப்புல. இப்ப இதுல இதுல அவருடைய சொந்த காசை அவர் செலவு பண்றாரு. இதுல வேற யாருக்கிட்டையும் காசுகளை வாங்கி என்கிட்ட உங்ககிட்ட இப்ப நெருப்பு தமிழ அமெரிக்கால இருந்து ஒரு பத்தாயிரம் பத்து லட்சம் ரூபா கடன் கொடுத்தாரு, ஐயாயிரம் ரூபா அவங்களுக்கு நிதி கொடுத்தாரு அப்படின்னா பரவாயில்ல. அதெல்லாம் இல்லை இல்லை எதுவுமே இல்லை இல்லை. அவங்க அவங்களுடைய இதை பாக்குறாங்க. நீ என்ன பண்ணணும்? பிடிச்சா ஓட்டு போடு, பிடிக்கலையா ஓட்டு போடாத, ஆரோக்கியமான விமர்சனங்கள் முன்வை. இவர் அதை விட்டுட்டு இவர் என்னமோ தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு மாதிரியும், இவர் தான் தமிழ்நாட்டில் வந்து இவர் ஏதோ அநியாயம் பண்ணி அயோக்கியத்தனம் பண்ணி உங்களை வாழ்க்கையில நாசம் பண்ணிட்டா மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்கிறவனுங்கெல்லாம் உண்மையிலே சொல்றேன், ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்திருக்க மாட்டான்.
இது வந்து வெத்தும், அதாவது இவங்களுக்கு வந்து வெத்து வைத்தறிச்சல். இப்போ ஒருத்தர் ஒரு நபர் எம்எல்ஏவாகவே இருக்காரு, ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா இல்லை முப்பது வருஷமா எம்எல்ஏவா இருந்திருப்பாரு. இது வரைக்கும் அவர் பேச பேசப்படாமல் இப்போ தனியரசன் இருக்காப்புல, அவர் பல ஆண்டுகளாக அரசியலில் இருக்கிறாரு, எம்எல்ஏவா இருக்கிறாரு. அவர் ரோட்டில் நின்று டீ குடிச்சாலும் கூட எவன் திரும்பி பார்க்க மாட்டான் தனியரசன் அண்ணனை. ஏன் திரும்பி பார்க்க மாட்டாங்கன்னா, அவர் ஒரு எம்எல்ஏவானு யாருக்காவது தெரியுமானா, அவரெல்லாம் ஒரு ஒரு ஒட்டுண்ணி மாதிரி எங்கிட்டாவது ஒரு ஒட்டிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவர். அவர் தனிப்பட்ட ஒரு முறையில் எங்கேயாவது ஒரு சாதனை செஞ்சிருக்கிறாரு, ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்காருன்னா இல்லை. அவருக்கு என்ன பண்ணுவாப்லைன்னா, யாரு கூடயாவது ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து அந்த பகுதியில் மட்டும் இன்னும் ஓட்டு கேட்டு ஜெயிச்சுட்டு போயிடுவாப்ல. அப்போ அவர் வந்து பல ஆண்டுகளாக இருப்பார், அவருக்கு அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்க மாட்டாங்க, எவனும் மதிச்சிருக்க மாட்டான். உடனே நான் எம்எல்ஏவாக நாட்டுக்கு இவ்வளோ ஆண்டுகள் சேவை பண்ணுறேன், என்னை யாரும் மதிக்கிறது இல்லை, ஒரு நடிகனுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னா, ஏயா அவர் நடிகன்னு மக்களுக்கு தெரியும், அவர் நடிகனாக இருந்து தான் அரசியல் கட்சி துவங்கி இருக்கிறாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அவர் எதுவும் வேற எதுவும் ஒளிச்சு மறைச்சு வச்சுட்டு வந்து சொன்னாரா? இதுக்கு முன்னாடி நான் வந்து இங்கே ஒரு தே நான் இதுக்கு முன்னாடி நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன் அப்படின்னு எதுவும் அவர் வந்து சொல்லிட்டு வந்தாரா? அவர் தான் எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரியுமே. அவர் தான் சினிமா துறையிலேருந்து தான் சினிமாவை முடிச்சுவிட்டு தான் நான் ப ப அரசியலுக்கு வரேன்னு வந்துட்டார்ல. அப்புறம் என்னையே அவர் மீது அவரை வந்து தனிப்பட்ட முறையில் என்னையா இருக்கு? உங்களுக்கு வந்து புகழ் கிடைக்கல, பேர் கிடைக்கலன்னா அதுக்கு என்ன பண்ண முடியும்? எல்லாருக்கும் அந்த பேரும் புகழும் வந்துருமா? இப்போ எல்லாரும் அரசியல் கட்சி துவங்கி இவ்வளவு இவ்வளவு கூட்டத்தை சேர்த்துட்டாங்களா? எல்லாரும் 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 தான். பாக்யராஜ் நான் எம்ஜிஆருடைய வாரிசுன்னு வந்தார், என்னத்தை கிழிச்சாரு? பாக்யராஜ் ஒன்றும் கிழிக்கல, பாக்யராஜ் ஒன்றும் கிழிக்க முடியலை. அரசியல் என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் உடனடியாக நான் இதை சாதிச்சிருவேன், அதை கிழிச்சிருவேன், அதை பண்ணிடுவேன்லாம் கிடையாதுங்க. அரசியலில் பயணிப்பதற்கு நாட்டாம வந்தார், இரவோடு இரவாக என்ன பண்ணார்? அவரே அவருக்கு நாட்டாம வேலை பார்த்துட்டு அந்த கட்சியில் போய் சரண்டர் ஆயிட்டாரு. இங்கே vijay போன்ற எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படாது, கொடுக்கப்பட மாட்டாது. இவருக்கு இவர் இவர்கிட்ட மக்களிடம் எதிர்பார்ப்பு, பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இவர் மக்களுக்கு ஏதாவது இந்த சமூகத்திற்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு. நான் நிறைய சம்பாரிச்சிட்டேன், நல்லா இருந்துட்டேன், இனிமேலும் நான் ஒரு ஒரு கட்சியை துவங்கி தமிழ் சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாரு. அதுல இந்த இளைஞர்கள்லாம் அவர் மீது உசுரா கிடக்குறானுங்களே, நம்ம ஏதாவது ஒன்று செய்வோம் அப்படின்னு நீங்க ஒரு நிலைப்பாட்டோடு அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. இதுல இவரு இவ்வளவு ஆண்டு காலம் அவரும் சுயநலமாகத்தான் வாழ்ந்தாரு. சினிமாவில் சம்பாதிச்சிருப்பாரு, வாழ்ந்திருப்பாரு. அது சுயநலம் தான், மாற்று கருத்து இல்லை. இப்ப பொதுநலன் கருதி அரசியலுக்கு வந்துட்டாரு. அப்போ இருந்தே அவர் பொதுநலன் தான். ஒரு மாநாடு நடத்துறதுக்கு பத்து கோடி ரூபா செலவாயிருக்குது. அவரோட காசு தானே போயிருக்கும். நான் ஒன்றும் காசு கொடுக்கலங்க நிதி, இல்லை vijay ரசிகர்கள்லாம் யாரும் நிதி கொடுக்கலங்க. ஏதோ ஒரு விதத்தில் அவர் தானே செலவு பண்ணியிருப்பாரு. ஜெட்டுக்கு அவர் தானே செலவு பண்றாரு. அப்போ பொது வாழ்க்கைக்கு தானே செலவு பண்றாரு, பொது வாழ்க்கைக்கு தானே செலவு பண்றாரு. மதுரை மாநாடு நடத்தினாரு, பொது வாழ்க்கைக்கு தானே செலவு பண்ணாரு. விக்கிரவாண்டி மாநாடு நடத்தினாரு, பொது வாழ்க்கைக்கு தானே செலவு பண்ணாரு. ஒரு அவருக்கு ஒரு vijay ஒரு ரோட் ஷோ நடத்துறதுக்கு பஸ் ஒன்று உருவாக்குனாரு. பொது வாழ்க்கைக்கு தானே செலவு பண்றாரு, பொது வாழ்க்கைக்கு தானே விமான நிலையத்தில் ஏறி பயணம் பண்றாரு. அப்ப அது மக்களிடம் சம்பாரிச்சுக்கிற காசுக்கு காசுகளை பொது வாழ்க்கைக்கு தானே பயன்படுத்துறாரு, தப்பு ஒன்றும் இல்லையே. எவங்கிட்டையும் வாங்கி பண்ணலையே. இப்ப சீமான் அண்ணன் இருக்காரு, சீமான் அண்ணன் பொது வாழ்க்கையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாருன்னா அவர் என்ன சொந்தமான உழைப்பு அவருடைய காசா எல்லாம் எல்லாமே வந்து அவர் கலெக்ஷன், எல்லாமே அவருடைய கலெக்ஷன். அங்கங்க நிதிகளை திரட்டி தான் அந்த கட்சி நடத்துறாங்க. அதுதான் அந்த கட்சி. அவர் சீமான் அண்ணன் வந்து நான் படம் எடுத்தேன், ஒரு ஒரு ஐநூறு கோடி ரூபா சம்பாதிச்சேன், என் படம் எல்லாம் நாலு வருஷம் ஓடிச்சு, அவரால் சொல்ல முடியுமா? அவர் ஒரு இயக்குனருங்கிறது யாருக்கும் தெரியாது. அவர் தான் சொல்லிக்கிறாரு நான் இயக்குனர்னு. தம்பிங்கிற ஒரு படம் வந்ததுக்கு அப்புறம் ஓ இவர் தானே அதுன்னு பேசப்பட்டது, அவ்வளவுதான். அந்த படமும் வந்து ஒரு பெரிய சூப்பர் ஹிட்லாம் இல்லை, சாதாரணமாக ஓடணும் ஒரு படம். அந்த படமும் ஒன்றும் பெரிய வசூல் சாதனைலாம் கிடையாது. அதுவும் அந்த படம் எடுக்கப்பட்ட காலங்கள்ல எல்லாம் என்ன வசூலில் என்ன அவ்வளோ பெரிய காசாக வந்திருக்கும். அப்போல்லாம் டிக்கெட் ஒரு இருபத்தஞ்சி முப்பது ரூபா தான் டிக்கெட்டு. அதனால அதுல எல்லாம் பெரிய வசூலோ அதில் அவர் சம்பாரிச்சது இல்லை. அவர் நிதியோடு வாழ்கின்றார். அவர் நீதியோடு வாழ்றாரோ இல்லையோ, நிதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்ப நிதியோடு வாழும்போது அவர் இங்கிருந்து திருச்சிக்கு விமானத்துல போய் இறங்குறாருன்னா அது இன்னொருத்தனோட காசு. அவர் இங்கிருந்து கார்ல போறாருன்னா அது இன்னொருத்தனோட காசு. அவர் இன்னொருத்தனோட காசுல வாழ்றாரு, இன்னொருத்தனுடைய காசுல வாடகை கொடுக்குறாரு, இன்னொருத்தன் காசுல சாப்பிடுறாரு. அது அவருடைய வாழ்க்கை. ஆனால் vijay அப்படி அல்ல. vijay ஐம்பது அடிக்கு கா காம்பவுண்டு கட்டியிருக்கிறாருன்னா அது சொந்த காசு. உன் வீட்டுல இருந்து காசு எடுத்துட்டு வந்து அவர் கட்டல. அதனால விஜயின் மீது இவனுங்க தேவையில்லாத வன்மத்தை வா வாரி வீச நினைக்கிறானுங்க. இளைஞர்கள் தவிடுபடி ஆக்குறீங்க. ஒட்டுமொத்தமா இந்த நாய்ங்களை பூரா நீங்க உங்களுடைய இந்த விமர்சனங்களை, இந்த நாய்ங்களை நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒட்டுமொத்தமா அவனுங்களை அவனுங்களுடைய இந்த அவதூறான பேச்சுகளுக்கெல்லாம் வாக்கு செலுத்தி விசில் எடுத்து அவங்க செவில ஊதுங்க. இவங்கெல்லாம் அப்படியே காதுக்கு இதெல்லாம் பிழிஞ்சு காதுக்கு இதெல்லாம் கிழிஞ்சு தொங்கட்டும் இந்த நாய்ங்களுக்கு. ஏன்னா எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருங்க. இளைய தலைமுறைகளாகிய விஜயினுடைய உணர்வாளர்கள், டிவிகேயினுடைய தொண்டர்கள், நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொன்றும் இங்கே வந்து நீங்கள் செய்யக்கூடிய, நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய ஒவ்வொரு விடயங்களும் இங்கே சமூகத்தில் it will be noted, எல்லாமே நோட் பண்ணுறாங்க. அதனால பொறுப்புடனும் உங்களுக்குன்னு கடமை இருக்குது. ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும், பொறுப்புகளோடு நீங்கள் இருங்க. நிச்சயமாக வெற்றி ந வெற்றி உங்களது, நல்லதே நடக்கும். எப்பொழுதுமே அவர் சொல்றது மாதிரி நல்லதே நடக்கும். உங்களையெல்லாம் நம்பி ஒரு நபர் ஒரு அரசியல் கட்சியை துவங்கி இன்றைக்கு தன்னுடைய சினிமா துறையை விட்டுட்டு இவ்வளவு தூரம் இன்னைக்கு ஒரு உச்ச நட்சத்திரத்தில் இருக்கும்போது, உச்ச நட்சத்திர நடிகனாக இருக்கும்போது சினிமாவை விட்டுட்டு வந்தவன் பூரா அப்பாவா நடித்தவன், அம்மாவா நடித்தவன், அரசியலுக்கு வந்தவன், இவன் பூரா வந்து ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்தான். ஒரு பயலும் வரல, எல்லாம் ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் வந்தவன் தான். ஆனால் ஃபீல்டில் இருக்கும்போது யாரும் வரல. எம்ஜிஆர் வரைக்கும் அவரினுடைய அவரெல்லாம் ஃபீல்ட் அவுட்டு மார்க்கெட்டில் வந்து விழுந்துட்டார். அதற்கப்புறம் அவர் வந்தார். இன்றைக்கு ஒரு உச்சத்தில் இருக்கிற ஒருவர் இன்னைக்கு ஒரு திரை திரை உலகத்தில் முதன் முதல்ல வந்திருக்கிறாருன்னா அது இவர் மட்டும்தான்.
அதனால இவருக்கு இருக்கக்கூடிய பெயரும் சரி புகழும் சரி எந்த ஒரு நடிகனுக்கும் இல்லை. இவரை யாராலையும் அசைக்கவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது. இவன் மீது ஊழலோ இவன் மீது கண்ட கண்ட அவதூறுகளையோ எதுவும் செய்ய முடியாது. சினிமா துறையில் இருக்கிறவங்க கூட இவர் அவதூறா பேச முடியாது. ஏனென்றால் உண்மையிலே சொல்ல வேண்டுமென்றால் அவர் ஒரு ஒழுக்கத்தினுடைய நிச்சயமாக அவர் அவர் தனிப்பட்ட ஒரு வாழ்க்கைன்னு சொல்றாங்கல்ல, பொது வாழ்க்கையில அவர் மிகவும் ஒழுக்கமான ஒரு நல்ல ஒரு மனிதர் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து அல்ல. அவரின் மீது வீசக்கூடிய இந்த அவதூறுகளை நீங்க என்ன பண்றீங்க? அந்த அவதூறுகளை அதையெல்லாம் தவிடுபொடியாக்கி வாக்குகளை செலுத்தி ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல எல்லா கட்சிகளுக்கும் சங்க ஊதி எல்லா கட்சிகளுக்கும் சாவு மணி அடிக்கிறீங்க. ஒவ்வொரு vijay ரசிகனும் சாவு மணி அடிச்சு ஒட்டுமொத்த கட்சிகளும் அதிமுக, திமுக, நாதக, நோத்தாக்கா எல்லாம் வந்து சாவு மணி அடிச்சு ஒரு பய கட்சிகள்லாம் vijayயை பகைச்சுக்கிட்டா இதுதான் அப்படின்னு அவங்க உணரணும். அதற்கப்புறம் பொத்திக்கிட்டு மூடிக்கிட்டு அவனுங்க அடுத்த காலகட்டத்திற்கு வாயை திறக்க மாட்டான். இப்ப சாட்டை பேசுற பேச்சுக்கெல்லாம் இன்னும் ஒண்ணும் இல்லை, கொஞ்ச நாள் இல்லை, இன்னும் ஒரு ஒரு பத்து வாரம் தான் மொத்தமா அவங்களுக்கு சாவு மணி, அவங்களுக்கு பால் ஊத்துறதுக்கு இன்னும் ஒரு பத்து வாரம் தான் இருக்கு. அதனால இங்கே vijayயை விமர்சனம் பண்றியா, நீ முதல்ல ஒழுக்கமானவனாரு. நான் பல பேரை விமர்சனம் பண்றேங்க, நான் ஒழுக்கமானவன். நான் எவங்கிட்டையும் கை நீட்டுறது இல்லை, எவனையும் ஏமாத்துறது இல்லை, திருடுறது இல்லை. அதனால நான் பேசுறதுக்கு எனக்கு எல்லா தகுதியும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நம்ம மீதே அவ்வளவு பேர் விமர்சனம் பண்ணுவான். ஆகவே சிந்தியுங்கள், செயல்படுங்கள் இளைய தலைமுறைகளே. இன்றைக்கு பொறுப்போடும் உணர்வுகளோடும் இருந்து வாக்குகளை செலுத்தி விசில அடிச்சு அவங்க செவுல கிழிச்சு ஒட்டுமொத்தமா அவங்க எல்லா கட்சிகளுக்கும் பால் ஊத்துங்க. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், தமிழனாக வாழ்வதே லட்சியம்.